ஃபைல் மெனுவில் ஆட்டோமேட்டில் Crop and straight photos. இந்த கமாண்ட் எதுக்காக யூஸ் ஆகுதுன்னா, நீங்கள் ஸ்கேன் பண்ணும்போது இமேஜஸ் எல்லாம் வந்து நேராக வைக்காமல் கொஞ்சம் மாற்றி மாற்றி வச்சுக்கிறீங்க இல்லையா? ப்ரிவியூவில் பார்க்குறீங்களா, இந்த இமேஜ் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாகவே கிடையாது, ஒவ்வொன்றும் ஆங்கிள் மாறி மாறி இருக்குது. அத்தனையுமே கட் பண்ணிவிட்டு நேராக உங்களுக்கு கொண்டு வரணும்னா இந்த கமாண்ட் நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? ஃபைல் மெனுவில் ஆட்டோமேட்டில் Crop and straighten photos command click பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கட் பண்ணிடு இமேஜ் எல்லாம். பார்த்தீங்களா? இப்போ இந்த 4 இமேஜ் ஆட்டோமேட்டிக்காக அதுவே நேராக கட் பண்ணி எடுத்துருச்சு. ஓகேங்களா? இதுக்கு தான் இந்த ஃபைல் மெனுவில் உள்ள ஆட்டோமேட்டில் Crop and straight photos. உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்கேன் பண்ண இமேஜ் இப்படி மாற்றினீங்கன்னா வேலை கொஞ்சம் உங்களுக்கு சீக்கிரமாக நடக்கிறதுக்கு இது யூஸாக, இந்த கமாண்ட் வந்து யூஸாக இருக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா?